வதந்தி உருவாவது எப்படி? ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விதான் இது. வதந்தி எப்படி உருவாகுதுன்னா, பகுத்தறிவை யார் ஒருத்தர் முழுமையாக பயன்படுத்தலையோ அப்படிப்பட்டவங்கிட்டிருந்து உருவாகிறது தான் வதந்தி. பகுத்தறிவை முழுமையாக பயன்படுத்துகிறவங்க வதந்திகளை உருவாக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் முட்டாள்கள் தான் வதந்திகளை உருவாக்குவாங்க. அந்த வதந்திகளை எப்படி உருவாக்குவாங்கன்னா, இருக்கிறத இல்லைன்னும் இல்லாததை இருக்குதுன்னு உருவாக்குறது தான் இந்த முட்டாள்களுடைய வேலை. இந்த வதந்தி எப்படி உருவாகுது அப்படின்னா, ஒரு முட்டாளிடமிருந்து உருவாகுது. அது எப்படி வெளியே பரவுதுன்னா, இன்னொரு முட்டாளிடம் போய் சேருது. ஒரு முட்டாளிடமிருந்து உருவாகி இன்னொரு முட்டாளிடம் போய் சேரும்போது இதைத்தான் வதந்தின்னு சொல்கிறோம். முட்டாளிடமிருந்து உருவாகி ஒரு அறிவாளிகிட்ட போய் சேராது வதந்தி. ஏன்னா அறிவாளி வதந்திகளை காதில் வாங்கி வாங்கிக்கிறது இல்லை. முட்டாள்தான் தன்னுடைய வேலையை கெடுத்துட்டு அதே மாதிரி இன்னொருத்தன் தன் வேலைகளை கெடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன்கிட்ட தான் அது போய் சேரும். முட்டாள் தான் முட்டாளோட சேர முடியும். முட்டாள் அறிவாளிகிட்ட போய் சேர முடியாது. அதே நேரத்தில் முட்டாள்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாலு பேர் சேர்ந்தா அறிவாளியை பற்றி இல்லாத நேரத்தில் ஏதாவது ஒரு வதந்தியை பற்றி உருவாக்கி பேசிகிட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் அந்த அறிவாளி அவங்க இருக்கிற இடத்துல கிராஸ் பண்ணி போகும்போது, கடந்து போகும்போது அந்த நாலு முட்டாள்களும் அமைதியாயிருவாங்க. ஏன்னு கேட்டால் வதந்திகளை உருவாக்குறதே முட்டாள்கள் தான். அது அறிவாளிக காதலையும் கூட வாங்கிக்க மாட்டாங்க, கண்டுக்காம போயிடுவாங்க. அப்படி உருவாகிறது தான் வதந்தி. வதந்திகளை பரப்புறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. அந்த முட்டாள்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே உயரப்போகிறதும் இல்லை. ஏன்னு கேட்டால் மற்றவங்களை பற்றி பேசுகிறதுக்கே, வதந்திகளை உருவாக்கி பேசுகிறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். ஆனால் அறிவாளி அப்படி அல்ல. இதையெல்லாம் எதுவுமே காதில் போட்டுக்காம தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உயர்ந்துட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அறிவாளிகள். வதந்திகளை உருவாக்கக்கூடிய முட்டாள்களுடைய விஷயங்களை எல்லாம் யாருமே காதில் போட்டுக்கலைன்னா உங்களுடைய வளர்ச்சி அபரீதமாக இருக்குங்கிறது தான் உண்மை. ஆகையால் வதந்திகளை எப்பவுமே நம்பாதீங்க. வதந்திகளை நம்புறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது முட்டாள்களுடைய சொத்து, அது அறிவாளியுடைய சொத்து அல்ல. ஆகையால் முட்டாள்கள் எதை வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும். நீங்கள் உங்கள் பாதையில் எப்பொழுதும் தெளிவாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.